ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Awards and honours current affairs last six மந்த்ஸாக என்னென்ன அவார்ட்ஸ் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவராக இருந்த குமரி அனந்தன். ஸோ அவருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தகைசால் தமிழர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தான் இந்த விருது வந்து வழங்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா சங்கர் ஐயாவுக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவராக இருந்த நல்லக்கண்ணுக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திராவிட கழக தலைவராக இருந்த கி வீரமணி அவருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து குமரி அனந்தன் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தேசிய அறிவியல் விருதுகள், ராஷ்ட்ரிய விக்யான் புரஸ்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறாங்க அறிவியல் விருதுகள். இதுதான் வந்து India's highest recognition in science and technology. So இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், கணினி அறிவியல்னு சொல்லி பதிமூணு துறைகளில் தேசிய அறிவியல் விருதுகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு பிரிவுகளில் இந்த பே விருதுகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா விஞ்ஞான் ரத்னா, விஞ்ஞான் ஸ்ரீ, விஞ்ஞான் யுவா, விஞ்ஞான் குழுன்னு சொல்லி நாலு பிரிவுகளில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் விஞ்ஞான் ரத்னா பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கும், விஞ்ஞான் ஸ்ரீ பதிமூணு பேருக்கும், விஞ்ஞான் யுவா பதினெட்டு பேருக்கும், விஞ்ஞான் குழு வந்து ஒரு குழுவினருக்கும் வந்து இந்த விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது மொத்தமாக முப்பத்தி ரெண்டு தனிநபர்களுக்கும் ஒரு குழுவினருக்கும் நாட்டோட முதலாவது தேசிய அறிவியல் விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். விஞ்ஞான் ரத்னா அப்படின்னு பார்த்தோம்னா அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் வாழ்நாள் சாதனைகள் படைத்தோருக்கு தான் இந்த விருதுகள் வந்து வழங்குறாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழகத்தை சேர்ந்த உயிர் வேதியியல் வல்லுநரான கோவிந்தராஜன் பத்மநாபனுக்கு தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இவருடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூரில் இருக்கக்கூட தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தோட வேந்தராக இருக்கார். இவருக்கு ஏற்கனவே பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகள்லாம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து மஞ்சளில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற வேதிப்பொருளில் வந்து இவருடைய ரிசர்ச்லாம் இருந்தது. அடுத்ததாக விஞ்ஞான் குழு விருது. ஸோ குழுவாக பணியாற்றி சிறந்த பங்களிப்பை வழங்கக்கூடிய மூணு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்களுக்கு தான் இந்த விருது வழங்கப்படும். அந்த வகையில் விஞ்ஞான் குழு விருது இந்த வருஷத்துக்கானது சந்திராயன் மூன்று திட்டக்குழுவினருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா விஞ்ஞான் யுவா பதினெட்டு பேருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இளம் ஆராய்ச்சியாளர்களை அங்கீகரித்து ஊக்குவிக்கணும்னு சொல்லி தான் இந்த விஞ்ஞான் யுவா விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக சிறந்த பங்களிப்பை நல்குவோருக்கு விஞ்ஞான் ஸ்ரீ விருது வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிமூணு பேருக்கு வந்து விஞ்ஞான் ஸ்ரீ விருதுகள் வந்து வழங்கப்படும். இது எல்லாம் எப்போ வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தேசிய விண்வெளி தினமான ஆகஸ்ட் இருபத்தி மூணு அன்னைக்கு குடியரசுத் தலைவர் வந்து இந்த விருதுகளை வழங்குவாங்க. அடுத்ததாக ஃபிஜி நாட்டுடைய உயரிய விருது Companion of the Order of Fiji விருது. ஸோ இது வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு தான் இந்த ஃபிஜி நாட்டுடைய உயரிய விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஃபிஜி அதிபராக இருக்கக்கூடிய வில்லியம் கெடோனிவர் வந்து இந்த விருதை வழங்கியிருந்தார். அடுத்ததாக ரஷ்ய நாட்டோடைய மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் செயின்ட் அப்போசில் விருது. ஸோ இது வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. ரஷ்ய அதிபர் புதின் தான் இந்த விருதை வந்து வழங்கியிருந்தார். அடுத்ததாக ஒலிம்பிக் ஆர்டர் விருது. ஸோ ஒலிம்பிக் இயக்கத்துக்கு சிறப்பான பங்களிப்பை அங்கீகரிக்கிற வகையில் தான் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி இந்த ஒலிம்பிக் ஆர்டர் விருது வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒலிம்பிக் ஆர்டர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய துப்பாக்கி சுடுதல் வீரர் அபினவ் பிந்த்ராவுக்கு தான் இந்த ஒலிம்பிக் ஆர்டர் விருதை வந்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அபினவ் பிந்த்ரா ரெண்டாயிரத்தி எட்டு பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் வந்து தங்கம் வென்றிருப்பார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமியின் யுவ புரஸ்கார் விருது. ஸோ இருபத்தி நாலு மொழிகளில் வெளியாகக்கூடிய சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு தான் இந்த சாகித்ய அகாடமி விருதுகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில் இளைஞர்களோட சிறந்த படைப்புகளுக்கு தான் யுவ புரஸ்கார் விருது வந்து வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான யுவ புரஸ்கார் விருது தமிழில் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா லோகேஷ் ரகுராமன். ஸோ விஷ்ணு வந்தார் அப்படிங்கிற இவருடைய முதல் கதை தொகுப்புக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான யுவ புரஸ்கார் விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார் விருது. சிறுவர்களுக்காக எழுதக்கூடிய சிறந்த படைப்புகளுக்கு தான் இந்த பால சாகித்ய புரஸ்கார் விருது வந்து வழங்கப்படுது. தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பால புரஸ்கார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யூமா வாசுகி, தன்வியின் பிறந்த நாள் அப்படிங்கிற சிறுவர் சிறுகதைக்காக தான் இந்த பால புரஸ்கார் விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த சிறுகதை தொகுப்பு வந்து வெளியே வந்தது. ஸோ யூமா வாசுகியோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாரிமுத்து. அடுத்ததாக தமிழ் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. மமாங் தை அப்படிங்கிறவங்க எழுதின பிளாக் ஹில் நாவலை கருங்குன்றம் அப்படின்னு சொல்லி தமிழில் மொழிபெயர்த்ததுக்காக, டிரான்ஸ்லேட் பண்ணதுக்காக சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது தமிழில் கண்ணையன் தட்சிணாமூர்த்திக்கு வந்து வழங்கப்பட்டது. அடுத்ததாக தேசிய இலக்கிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேஷனல் லிட்ரரி அவார்டு விஸ்வம்பர மருத்துவர் சி நாராயண ரெட்டி அவருடைய நினைவாக தான் தேசிய இலக்கிய விருதுகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த விருது பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எழுத்தாளரும் சமூக ஆர்வலருமான சிவசங்கரிக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சரஸ்வதி சம்மான் அப்படிங்கிற விருது வந்து வழங்கி வாங்கியிருப்பாங்க சூரிய வம்சம் அப்படிங்கிற நாவலுக்காக. அடுத்ததாக உலக இலக்கிய பரிசு வேர்ல்டு லிட்ரேச்சர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ உலக எழுத்தாளர்கள் அமைப்பின் சார்பில் வேர்ல்டு ஆர்கனைசேஷன் ஆஃப் ரைட்டர்ஸ் அவங்க தான் வந்து உலக இலக்கியத்தில் பங்களிப்பு கொடுக்குறவங்களுக்காக இந்த விருது வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த விருது பெங்களூரை சேர்ந்த கன்னட கவிஞரான மம்தா ஜி சாகருக்கு தான் இந்த உலக இலக்கிய பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நைஜீரியா நாட்டோட அபுஜாவில் நடந்த விழாவில் தான் இந்த விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக லோகார்னோ திரைப்பட விழாவின் வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஸோ சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய லோகார்னோவில் தான் எழுபத்தி ஏழாவது லோகார்னோ திரைப்பட விழா வந்து நடைபெற்று வருது, இப்போது நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த விழாவுடைய மிக உயரிய விருதான வாழ்நாள் சாதனையாளர் விருது, பார்டோ அலா கேரிரா அஸ்கோனா அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்நாள் சாதனையாளர் விருது பாலிவுட் நடிகரான ஷாருக் கானுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக எழுபத்தி ஏழாவது கேன்ஸ் திரைப்பட விழாவின் கிராண்ட் பிரிக்ஸ் விருது. ஸோ கேன்ஸ் திரைப்பட விழா எழுபத்தி ஏழாவது எடிஷன் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஸோ அதில் தான் இந்த கிராண்ட் பிரிக்ஸ் விருதெல்லாம் வந்து வழங்கியிருக்காங்க. இந்திய இயக்குனரான பாயல் கபாடியா அவங்களுக்கு தான் வந்து இந்த கிராண்ட் பிரிக்ஸ் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவங்க இயக்குன All We Imagine as Light அப்படிங்கிற படத்துக்காக தான் இந்த விருது வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கிராண்ட் பிரிக்ஸ் விருது வாங்கக்கூடிய முதல் இந்திய இயக்குனர் அப்படின்னா பாயல் கபாடியா தான். இதே திரைப்பட விழாவில் தான் அமெரிக்காவுடைய அனோரா படத்துக்கு கோல்டன் பாம் விருது வந்து வழங்கப்பட்டது. ஸோ இந்த விழாவிலேயே இந்திய தயாரிப்பு வடிவமைப்பாளரான சென் குப்தா வந்து பார்த்தோம் அப்படின்னா சிறந்த நடிகைக்கான விருதை வந்து வாங்கியிருக்காங்க. சிறந்த நடிகையர் விருது வென்ற முதல் இந்தியர் அப்படின்னா அது சென் குப்தா தான். பல்கேரியா இயக்குனர் கான்ஸ்டான்டின் போஜோனோ இயக்குன த சேம்லெஸ் அப்படிங்கிற படத்தில் நடித்ததுக்காக தான் இந்த விருது சிறந்த நடிகை அப்படிங்கிற விருது வந்து வாங்கியிருக்காங்க. கேன்ஸ் திரைப்பட விழாவில் லாஸ் இனஃப் விருது வென்ற இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்தானந்த நாயக். அடுத்ததாக சர்வதேச புக்கர் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்டர்நேஷ்னல் புக்கர் ப்ரைஸ். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த புக்கர் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜென்னி எர்பின்பெக் ஜெர்மன் மொழியில் எழுதி அதை மைக்கேல் ஹாஃப்மேன் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தார் கைரோஸ் அப்படின்னு சொல்லி. அந்த நாவலுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சர்வதேச புக்கர் பரிசு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நெல்சன் மண்டேலா வாழ்நாள் சாதனையாளர் விருது, Nelson Mandela life time achievement award அப்படின்னு பார்த்தோன்னா திரைப்பட இந்திய திரைப்பட தயாரிப்பாளரான வினோத் கனத்ராவுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதை வாங்கக்கூடிய முதல் இந்தியர் அப்படின்னா இவர் தான் வினோத் கனத்ரா. ஸோ இந்த விருது வழங்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோன்னா தென் ஆப்பிரிக்கா. அடுத்ததாக Green Oscar Whitley Gold Award two thousand twenty four, பசுமை ஆஸ்கார் விட்லி தங்க விருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அசாமை சேர்ந்த வனவிலங்கு உயிரியலான பூர்ணிமா தேவி பர்மனுக்கு தான் இந்த வருஷத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த க்ரீன் ஆஸ்கார் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அசாமில் இருக்கக்கூடிய அழிந்து வரும் பறவை இனம் ஹர்கிலா அல்லது கிரேட்டர் அட்ஜுடன்ட் ஸ்டோக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் அதோட ஈரநில வாழ்விடத்தையும் பாதுகாத்ததுக்காக தான் பூர்ணிமா தேவிக்கு வந்து க்ரீன் ஆஸ்கார் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதுகளை வழங்குறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா லண்டன் பேஸ்டு சேரிட்டியான விட்லி ஃபண்ட் ஃபார் நேச்சர் அப்படிங்கிறவங்க தான். ஸோ இவங்க பூர்ணிமா தேவி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநாவுடைய சாம்பியன்ஸ் ஆஃப் the earth அப்படிங்கிற அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக Blue Planet Prize for two thousand twenty four. So இந்த வருஷம் வந்து ரெண்டு அமைப்புகளுக்கு இந்த விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து I P B E S, Intergovernmental Platform on Biodiversity and Ecosystem Services, பல்லுயிர் மற்றும் சுற்றுச்சூழல் சேவைகளுக்கான அரசுகளுக்கு இடையேயான தளத்துக்கும், ரெண்டாவது வந்து ராபர்ட் கோஸ்டான்சா, சுற்றுச்சூழல் பொருளாதாரத்துறையில் இவருடைய பங்களிப்புக்காக தான் இந்த ரெண்டு அமைப்புகளுக்கும் வந்து ப்ளூ பிளானட் பரிசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விருதுகளை வழங்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பானுடைய ஆசாகி கிளாஸ் ஃபவுண்டேஷன். அவங்க தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த சயின்டிஃபிக் ரிசர்ச், அதை மட்டும் இல்லாமல் குளோபல் என்விரான்மெண்டல் ப்ராப்ளம்ஸ் இதிலெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்காக சிறந்த சாதனைகளுக்காக வந்து இந்த விருதுகளை வழங்கிட்டு வராங்க. அடுத்ததாக UNESCO city of literature. UNESCO வந்து சமீபத்தில் இந்தியாவுடைய ஒரு நகரத்தை இலக்கிய நகரமாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது எந்த நகரம் அப்படின்னு பார்த்தோன்னா கேரளாவுடைய கோழிக்கோடு தான் இந்தியாவுடைய முதல் இலக்கிய நகரமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோழிக்கோடு பார்த்தோம் அப்படின்னா யுனெஸ்கோ கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க் யூசிசிஎன் சொல்லுவாங்க, அந்த இலக்கிய பிரிவில் வந்து இடம்பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் இலக்கிய நகரமாக வந்து கோழிக்கோடு நகரம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து கேரள அரசு ஒவ்வொரு வருஷமும் இனிமேல் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி வந்து இலக்கிய நகரம் தினமாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக உலக கைவினை நகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, World Craft City two thousand twenty four அப்படின்னு பார்த்தோன்னா ஜம்மு காஷ்மீரோட தலைநகரான ஸ்ரீநகர் தான் உலக கைவினை கழகத்தால் உலக கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஸ்ரீநகர் வந்து உலக கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்ட நான்காவது இந்திய நகரம். இதுக்கு முன்னாடி மூன்று நகரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஜெய்ப்பூர், மாமல்லபுரம் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மைசூர் வந்து உலக கைவினை நகரமாக அறிவிக்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீநகர். ஸோ டோட்டலாக வந்து நாலு இந்திய நகரங்கள் வந்து உலக கைவினை நகரங்களாக வேர்ல்டு கிராஃப்ட் கவுன்சில் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அடுத்ததாக United Nations Land Hero. So Maharashtra விவசாயியும் அக்ரோ ரேஞ்சஸ் நிறுவனமான சித்தேஷ் சாகூருக்கு தான் இந்த லேண்ட் ஹீரோ அப்படிங்கிற அந்த ரெக்கக்னேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோன்னா United Nations Convention to Combat Desertification, பாலைவனமாதலை எதிர்த்து போராடுவதற்கான ஐக்கிய நாடுகளின் மாநாட்டால் தான் இவர் வந்து லேண்ட் ஹீரோவாக அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இயற்கை விவசாயம் மற்றும் கழிவு மேலாண்மையில் அவருடைய பங்களிப்புக்காக தான் இந்த ரெக்கக்னேஷன் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது உலகின் சிறந்த பள்ளிகளுக்கான விருது, World's Best School Prizes two thousand twenty four. பிரிட்டனை சேர்ந்த டி ஃபோர் கல்வி நிறுவனம் தான் உலகோட சிறந்த பள்ளிகளுக்கான விருதை வந்து வழங்கிட்டு வராங்க. சமூக முன்னேற்றத்துக்கு சிறப்பான பங்களிப்பை வழங்கக்கூடிய பள்ளிகளை தேர்வு செஞ்சு தான் இந்த விருதை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் அஞ்சு பிரிவுகளின் கீழே சிறந்து விளங்கக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து இந்த விருது வழங்கப்படுது. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா சமூக ஒருங்கிணைப்பு, புதிய கண்டுபிடிப்பு, ஆரோக்கியமான வாழ்வுக்கு ஆதரவு, துன்பங்களை வெல்லும் வழின்னு சொல்லி அஞ்சு பிரிவுகளில் வந்து இந்த விருதுகளை வழங்குறாங்க. முதல் பத்து இடங்களுக்கான பரிந்துரையில் இந்தியாவை சேர்ந்த அஞ்சு பள்ளிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ரெண்டு பள்ளிகள், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, டெல்லி இங்கேருந்தெல்லாம் தலா ஒரு பள்ளிகள்னு சொல்லி முதல் பத்து இடங்களில் அஞ்சு பள்ளிகள் வந்து இந்தியாவை சேர்ந்த பள்ளிகள் இடம்பெற்றிருக்கு. அதில் தமிழ்நாட்டில் மதுரையில் இருக்கக்கூடிய கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் பள்ளி வந்து உலகின் சிறந்த பள்ளிகளுக்கான பரிந்துரையில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது E Y World Entrepreneur of the Year two thousand twenty four. So இந்தியாவிலேருந்து வெள்ளையன் சுப்பையா அவருக்கு தான் வந்து இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இவர் பார்த்தோம் அப்படின்னா டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா கம்பெனியோட எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் சேர்மனாக இருக்கார். சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபைனான்ஸ் கம்பெனியோட சேர்மனாகவும் இருக்கார். ஸோ இருபத்தி நாலு வருஷமாக இந்த விருதுகள் வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த விருதை பெறக்கூடிய நாலாவது இந்தியர் அப்படிங்கிற பெருமை வந்து வெள்ளையன் சுப்பையா பெற்றிருக்காரு. அடுத்தது ஐநாவின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது U N's Military Gender Advocate of the Year Award two thousand twenty three. So இந்தியாவை சேர்ந்த இராணுவ மேஜரான ராதிகா செனுக்கு தான் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க வந்து காங்கோவில் ஐநா சார்பில் இந்தியாவுடைய அமைதி படையினுடைய கமாண்டராக பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்களுடைய பணிக்காக தான் ஐநாவுடைய இராணுவ பாலின வழக்கறிஞர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வந்து இந்த விருதை ராதிகா சென்னுக்கு வந்து வழங்கினாங்க. ஸோ இவங்க வந்து இந்த விருதை பெறக்கூடிய இரண்டாவது இந்தியர். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்திய இராணுவ மேஜர் சுமன் கவானி இவங்க வந்து இந்த விருதை பெற்றிருந்தாங்க. அடுத்ததாக Sahitya Akademi Fellowship two thousand twenty four. So Sahitya அகாடமியோட fellowship வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பிரிட்டிஷ் இந்திய எழுத்தாளரான ரஸ்கின் பாண்டுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. On the spot unit citation. So இந்த விருது வந்து ஐஎன்எஸ் சாரதா போர்க்கப்பலுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா சோமாலிய கொள்ளையர்களால் சிறைப்பிடிச்சு வச்சுருந்த ஈரானிய மீன்பிடி படகான ஓமாரியில் பார்த்தோம் அப்படின்னா பதினோரு ஈரானியர்கள், எட்டு பாகிஸ்தான் மாலுமிகள் இருந்தாங்க. இந்த ஐஎன்எஸ் சாரதா போர்க்கப்பல் தான் இவங்களை வந்து பாதுகாப்பாக மீட்டது. ஸோ எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் அந்த கடற்கொள்ளை தடுப்பு நடவடிக்கைகளை சிறப்பாக மேற்கொண்டதுக்காக தான் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக சிஐடிசி விஸ்வகர்மா விருது, C I D C Vishwakarma Awards two thousand twenty four. Chennai Metro Rail Limited, Chennai Metro Rail நிறுவனத்துக்கு தான் சிஐடிசியோட விஸ்வகர்மா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசோட கட்டுமான தொழில் மேம்பாட்டு கவுன்சில் சார்பில் வழங்கப்பட்டு வருது. கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் கவுன்சில் தான் ஒவ்வொரு வருஷமும் வழங்குறாங்க. இந்த வருஷம் இந்தியாவோட பெஸ்ட் மெட்ரோ ரயில் நெட்வொர்க்காக வந்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக சிறந்த பதிப்பக விருது Publisher of the Year two thousand twenty three award. So கோவாவை சேர்ந்த பப்ளிஷிங் நெக்ஸ்ட் அப்படிங்கிற அமைப்பு தான் ஒவ்வொரு வருஷமும் இந்திய பதிப்புத்துறையில் சிறந்து விளங்குவங்களுக்கு பதினோரு பிரிவுகளில் வந்து விருதுகள் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த பதிப்பாளர் விருது பார்த்தோம் அப்படின்னா காலசுவடு பப்ளிகேஷன்ஸ் பதிப்பகத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்தது G E F Global Water Tech Award, உலகளாவிய நீர் தொழில்நுட்ப விருது. இப்போது ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா நியூ டெல்லியில் தான் Global Energy Environment Foundation G E F சார்பில் குளோபல் வாட்டர் டெக் சம்மிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்சி மாநாடு வந்து நடந்தது. ஸோ அதில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சிறந்த நீர்த்துறை அப்படிங்கிற பிரிவில் மத்திய நீர் ஆணையத்துக்கு, சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு தான் இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு மேலே வர்றது எல்லாமே ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. பாரத் ரத்னா விருது, Bharat Ratna awards two thousand twenty four பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு பேருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. முன்னாள் துணை பிரதமர் பாஜகவுடைய மூத்த தலைவரான எல் கே அத்வானிக்கு, பீகார் முன்னாள் முதல்வரான கர்பூரி தாக்கூர், மறைந்த முன்னாள் இந்திய பிரதமரான சரண் சிங், தமிழகத்தைச் சேர்ந்த மறைந்த வேளாண் விஞ்ஞான எம் எஸ் சுவாமிநாதன், மறைந்த முன்னாள் இந்திய பிரதமரான நரசிம்மராவ். இந்த அஞ்சு பேருக்கு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பாரத் ரத்னா விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. நாட்டோட மிக உயரிய விருது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான லதா மங்கேஷ்கர் புரஸ்கார் விருது ஸோ அமிதாப் பச்சனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த விருது பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தான் இந்த விருதுகள் வந்து வழங்கப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆசா போஸ்லேவுக்கும் வழங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான லதா மங்கேஷ்கர் புரஸ்கார் விருது வந்து அமிதாப் பச்சனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருதுகள். ஸோ குல்சார், சமஸ்கிருத அறிஞரான ஜெகத்குரு ராமபத்ராச்சாரியா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருதுகள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தாமோதர் மௌசோக்கு வந்து வ வழங்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக பூட்டானோடைய மிக உயரிய விருது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா Order of the Druk Gyalpo, இதை வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு தான் இப்போ கொடுத்துருந்தாங்க. மன்னர் ஜிக்மே கேசர் நம்கியேல் தான் இந்த விருதை வந்து வ பிரதமர் மோடிக்கு வழங்கியிருந்தார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அர்ஜுனா விருது பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஆறு பேருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமானவங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமிக்கும், தமிழக வீராங்கனை ஆர் வைஷாலி செஸ் வீராங்கனை அவங்களுக்கும், அடுத்ததாக வந்து பேராவில் வித்தை வீராங்கனை ஷீத்தல் தேவி, இவங்கெல்லாம் வந்து முக்கியமானவங்க. இருபத்தி ஆறு பேருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அர்ஜுனா விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக பத்ம விருதுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கானது பத்ம விபூஷன் அஞ்சு பேருக்கும், பத்ம பூஷன் பதினேழு பேருக்கும், பத்மஸ்ரீ விருதுகள் வந்து நூற்றி பத்து பேருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அதில் பத்ம விபூஷன் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு பேருக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு, பழம்பெரும் தமிழ் நடிகையான வைஜெயந்தி மாலா, தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, பரதநாட்டிய கலைஞர் சென்னையை சேர்ந்தவங்க பத்மா சுப்பிரமணியம், மறைந்த சமூக ஆர்வலர் பிந்தேஸ்வர் பதக், இவங்களுக்கு வந்து பத்ம விபூஷன் விருதுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கானது வழங்கப்பட்டிருந்தது. பத்மபூஷன் விருதுகள் பார்த்தோம் அப்படின்னா பதினேழு பேருக்கு சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமானவங்க அப்படின்னு பார்த்தோம்னா மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது.
அதே மாதிரி பத்மஸ்ரீ விருதுகள் வந்து நூற்றி பத்து பேருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தோன்னா கோவையை சேர்ந்த பத்ரப்பன் வள்ளி கும்மியாட்ட நடன ஆசிரியர் அவருக்கும், ஜோஸ்னா சின்னப்பா விளையாட்டுத்துறையிலையும், ஜோடி குரூஸ் இலக்கியம் மற்றும் கல்வியிலையும், ஜி நாச்சியார் மருத்துவத்துறையிலையும், சேசம்பட்டி டி சிவலிங்கம் கலை இந்த துறைகள்லையும் பத்மஸ்ரீ விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பிரிட்ஸ்கர் ஆர்கிடெக்சர் ப்ரைஸ் ரிக்கன் எமோமோட்டோவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஆர்கிடெக்ட். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நோபல் ஆர்கிடெக்சருக்கான நோபல் பரிசு அப்படின்னே சொல்லுவாங்க. அடுத்ததாக பிரிட்டன் நாட்டோட மிக உயரிய விருதான Knight Commander of the Most Excellent Order விருது இந்த வருஷம் வந்து இந்தியாவை சேர்ந்த சுனில் பாரதி மிட்டலுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. மூன்றாம் சார்லஸ் தான் இந்த விருதை வந்து வழங்கியிருந்தார். அடுத்ததாக உலக அழகி மிஸ் வேர்ல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா செக் குடியரசு சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஓராவது உலக அழகி போட்டி மும்பையில் நடந்தது. ஸோ இதில் முதல் இடத்தை பிடிச்சி உலக அழகி பட்டம் வாங்கினவங்க அப்படின்னு பார்த்தோம்னா செக் குடியரசு சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா. இரண்டாவது இடம் பார்த்தோம் அப்படின்னா லெபனானை சேர்ந்த யாஸ்மினா ஜெய்டவுன் அவங்க. ஸோ இந்தியா சார்பில் இதை கலந்துக்கிட்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஷினி ஷெட்டி. அடுத்ததாக Abel Prize for two thousand twenty four சிறந்த கணிதவியலாளருக்கு வழங்கக்கூடிய விருது தான் இந்த ஏபல் ப்ரைஸு. ஸோ இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த மைக்கேல் டேலகிரண்ட் அவருக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அறுபத்தி ஆறாவது கிராமி விருதுகள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த சக்தி ஃபியூஷன் இசைக்குழுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தபேலா மாஸ்டரான ஜாகிர் ஹுசைனுக்கும் பாடகர் சங்கர் மகாதேவனும் இருக்காங்க. இவங்களுடைய this moment அப்படிங்கிற ஆல்பத்துக்காக தான் பெஸ்ட் குளோபல் மியூசிக் ஆல்பம் அப்படிங்கிற விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக செவாலியர் விருது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது பார்த்தோம் அப்படின்னா சசி தரூருக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட்டோட விருது தான் இந்த செவாலியர் விருது. அடுத்ததாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு இப்போ முதல்வர் ஸ்டாலின் விருதுகள் வந்து வழங்கியிருந்தார். அது என்னென்ன விருதுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தோம், தகைசால் தமிழர் விருது பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸோட மூத்த தலைவர் குமரி ஆனந்தனுக்கு வந்து இந்த விருதை மு க ஸ்டாலின் வழங்கியிருந்தார். அடுத்ததாக ஏபிஜே அப்துல் கலாம் விருது சந்திராயன் மூன்று திட்ட இயக்குனரான வீரமுத்துவேலுக்கு வந்து வழங்கியிருந்தார். அடுத்ததாக துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது நீலகிரியை சேர்ந்த செவிலியர் சபீனாவுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி முதலமைச்சரோட நல்ல ஆளுமை விருது யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தரவு தூய்மை திட்டம் முதல்வரோட முகவரித்துறை தலைமை தொழில்நுட்ப அதிகாரி டி வனிதா அவங்களுக்கும், சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சி பொது நூலகத்துறை இயக்குனர் கே இளம் பகவத்க்கும், மூளைச்சாவு கொடையாளியின் உறுப்பு கொடை உறுப்பு மாற்று ஆணைய உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு அவங்களுக்கும், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாடு பெண்கள் மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குனர் திவ்யதர்ஷினிக்கும், நான் முதல்வன் திட்டம் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குனர் இன்னசென்ட் திவ்யா ஆகியோருக்கும் இந்த விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மிக சிறந்த சேவை புரிந்தோருக்கான தமிழக அரசுகள் விருதுகள் பிரிவில் சிறந்த மருத்துவராக செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த விஜயலட்சுமியும், சிறந்த நிறுவன சென்னை சிறந்த நிறுவனராக சென்னையை சேர்ந்த வித்யாசாகரும், சிறந்த சமூக பணியாளராக சென்னையை சேர்ந்த மாசூசை ஆண்டனியும், மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் பணியமர்த்திய நிறுவனம் அப்படிங்கிற பிரிவில் தூத்துக்குடியை சேர்ந்த சந்தானம் பேக்கேஜிங்க்கும், சிறந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியாக காஞ்சிபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக சமூக நலத்துக்கான மற்றும் சிறந்த சேவைக்காக சிறப்பாக தொண்டாற்றியவர்களுக்கான விருது பிரிவில் மகளிர் நலனுக்காக பணியாற்றிய சிறந்த சமூக சேவகர் விருது வந்து சென்னையை சேர்ந்த மீனா சுப்பிரமணியனுக்கும், மகளிர் நலனுக்காக பணியாற்றிய சிறந்த தொண்டு நிறுவனம் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஐஸ்வர்யம் அறக்கட்டளைக்கும் வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முதலமைச்சர் விருது அப்படின்னு பார்த்தோம்னா சிறந்த மாநகராட்சியாக கோவை மாநகராட்சியும், சிறந்த நகராட்சி பிரிவில் திருவாரூர் நகராட்சியும், சிறந்த பேரூராட்சியாக சூலூர் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேரூராட்சியும் வந்து விருதுகளை வாங்கியிருக்கு. அடுத்ததாக சென்னை மாநகராட்சியோட சிறந்த மண்டலமாக பதினாலாவது மண்டலம் வந்து விருது வாங்கியிருக்கு. அடுத்ததாக முதலமைச்சரோட மாநில இளைஞர் விருதுகள் பிரிவில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த கதிரவன், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஜோஷன் ரெக்கோஃபர்ட், கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஜெயராஜ், நிகிதா, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த கவின் பாரதி, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த உமாதேவி, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஆயிஷா பர்வீன் இவங்கெல்லாம் வந்து சிறந்த இளைஞர் விருதுகள் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.